அறியாமை மற்றும் கபடநாடகம் மீதான தாக்குதல். கலியுகத்தில் தெய்வங்கள் ஆங்காங்கே பரந்த கிடக்கின்றன. அவர்களுக்கு நிறைய தேங்காய்கள் மற்றும் குங்குமம் படைக்கப்படுகின்றன. போலி பக்தர்கள், பொய்க் கடவுள்கள் எல்லாம் பொய்யான பரிகாரங்கள். ஏழு தானியங்களால் ஆன ஒரு கரடுமுரடான ரொட்டியை எவ்வாறு பாராட்டுவது? எண்ணெய் கேட்கிறார்கள், தானியங்களை கேட்கிறார்கள், மாவை கேட்கிறார்கள், தலையில் கரும்புள்ளி போடுகிறார்கள். அவ்வாறு கடவுள்களை அவமான படுத்துகிறார்கள். அவர்களின் முகத்தில் துப்ப வேண்டும். ஏகாவின் ஜனார்த்தன் பண்டரிநாத் எல்லா வகையிலும் கள்ளம் கபடமற்றவர். அவரை தவிர வேறு யார் இந்த கடவுள்களின் மாயையை பற்றி கேட்பார்கள்? இந்த தெய்வங்கள் மிகவும் சிறந்தவை என்று கூறப்படுகிறது. ஆனால் அவை கூழாங்கற்களாகவும் கற்களாக மட்டுமே வணங்கப்படுகின்றன. வலி தெரியாது, அதை அனுபவிக்கிறார்கள். அவர் சொல்கிறார்கள், அதை கற்கள் மேல் அர்ப்பணம் செய்யுங்கள். அவர்கள் உயிருள்ள விலங்குகளைக் கொன்று கற்களுக்கு பலி செலுத்துகிறார்கள். விதவைகள், குழந்தைகள் அனைவரும் ஒரே இடத்தில் கூடுகிறார்கள். மற்றும் கடவுள் தங்கள் உடலில் நுழைந்துவிட்டதாகச் சொல்கிறார்கள். இந்த படிப்பறிவில்லாதவர்கள் மூக்கை நுழைத்து மற்றும் கடவுள்களை குற்றவாளி என கூறுகிறார்கள். ஜனார்தனின் ஏகா கூறுகிறான், பொதுமக்கள் முட்டாள்தனத்தால் கவரப்படுகிறார்கள். மனித உடல் பெற்ற பிறகும் பேய்களை வணங்குகிறார்கள். இந்த மகாமுட்டாள்கள் கடவுளை அறியாமல் உள்ளவர்கள். அந்தக் கல் தெய்வத்தின் மீது குங்குமப்பூவை தூவி பெரிய அளவில் வழிபாட்டை நடத்துகிறார்கள். விதவை மற்றும் குழந்தைகளின் வேண்டுதல் சடங்குகளைச் செய்கிறார்கள். அவ்வாறு செய்தும் தொல்லைகள் குறைவதில்லை. தங்களையும் மூழ்கடித்து தெய்வத்தை மூழ்கடிக்கிறார்கள். கடைசி நேரத்தில் அனுதாபத்தை காட்டுகிறார்கள். ஜனார்த்தனரின் ஏகா கூறுகிறான், அவ்வாறு கடவுளை வணங்குபவர் கழுதையே போன்றவர்கள். பஜனை தலைகீழாக நடக்கிறது. எது உண்மை, எது பொய் என யாருக்குத் தெரியும்? அக்னிஹோத்திரத்தின் ஒரு பெரிய திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆலமரம் மற்றும் அரச மரங்கள் அழிக்கப்படுகின்றன. முக்கடவுள்களும் அந்த அரச மரத்தில் உள்ளனர். எனவே அந்த மரம் அக்னிஹோத்திரத்தின் போது வஞ்சிக்கப்படுகிறது. சோம யாகம் செய்ய கூறுகிறார்கள்.
ஆட்டின் வாயை அழுத்தி கொன்று பலியிடு கூறுகிறார்கள். அவர்கள் கண்களில் குங்குமப்பூவை பூசுகிறார்கள். குழந்தைகளை விதவைகளையும் பைத்தியமாக்குகிறார்கள். எல்லா இடங்களிலும் அனைத்திலும் புருஷோத்தமன் இருக்கிறார் என்பது ஏகா ஜனார்த்தனின் இதே நியமம். இப்போது நான் பெரிய மனிதனாகி விட்டேன். பிச்சை கொடுங்கள் தாயே பிச்சை கொடுங்கள். அடிப்படையில் நான் பெரிய மனிதன். நான் கருப்பு ஆடைகளை அணிந்தேன். பிச்சை ஓட்டை விரித்து பையை நிரப்பினேன். தடியை தலைகீழாகப் பிடித்தேன். நாம் தங்கம் மற்றும் வெள்ளியால் ஆன கடவுள்களை விற்றுச் சாப்பிடுகிறோம். ஆனால் சிந்தூரத்தால் ஆன கடவுள்களை நம் திறந்த கண்களால் பார்க்க மாட்டோம். ஜனார்தனின் ஏகா பெரிய மனிதனாவிட்டான். ஒன்றன்பின் ஒன்றாக பையை தொங்கவிட்டு மோசடி செய்யத் தொடங்கிவிட்டான்.